அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: மக்கள் வெள்ளிக்கிழமை அன்று மதீனாவின் அருகிலுள்ள தங்கள் குடியிருப்புகளிலிருந்தும் மதீனாவை சுற்றியுள்ள சுமார் 3 முதல் 8 மைல் தூர தொலைவிலுள்ள மேட்டுப்புற கிராமங்களிலிருந்து முறை வைத்து ஜும்ஆ தொழுகைக்கு வந்து கொண்டிருந்தனர். புழுதிகளில் அவர்கள் நடந்து வருவதால் அவர்கள் மீது புழுதியும் வியர்வையும் காணப்படும். அவர்களின் உடலிலிருந்து வியர்வையும் வழிந்தோடும். இந்நிலையில் என் அருகில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது அவர்களுள் ஒருவர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அப்போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைய நாளுக்காக நீங்கள் குளித்து தூய்மையுடன் இருந்திருக்க கூடாதா என்று கேட்டார். உங்களுக்கு கட்டாய கடமை. ஜும்ஆ நாளில் குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொர் மீதும் கடமையானதாகும்.